மறுமை நாள் நெருங்கும் போது அபிசீனிய நபர் ஒருவரால் கஅபத்துல்லாஹ் உடைக்கப்படும் என கூறுவது உண்மையானதா என்று journey of life குழுமத்தினூடாக அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்கள் இது பற்றி மிக தெளிவாக கூறினார்கள். சஹீஹ் புகாரியிலே இமாம் புகாரி அவர்கள் காபாவை இடிப்பது என தலைப்பிட்டு இது பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸின் ஒரு பகுதியை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று இவ்வாறு காபா உடைக்கப்படும் என்பதை ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது இலக்கமிட்டு ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்ததாகவும் ஒரு ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். முதல் ஹதீஸிலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த காட்சி பற்றி விவரிக்கின்றார்கள். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நான் கண்ணால் பார்ப்பது போன்று இருக்கின்றது, கருத்த கால்களில் வளைவுகளுடைய ஒருவன் அந்த காபாவை ஒவ்வொரு கல்லாக பெயர்த்தெடுப்பான் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறுகின்றார்கள். இதற்கு அடுத்த ஹதீஸிலே மெலிந்த, அதாவது ஒரு இழிவாக கருதும் அளவிற்கு கால்களை கொண்ட ஒருவன், அபிசீனியாவைச் சேர்ந்த ஒருவன் காபாவை உடைப்பான், சிதைப்பான் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். இறுதி காலத்திலே நடக்கக்கூடிய இந்த விடயம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸிலே காபாவை உடைக்க வருகின்ற ஒரு கூட்டம் வழியிலே பூமியால் விழுங்கப்படுவார்கள் என்ற ஒரு ஹதீஸ் காணப்படுகின்றது. அதாவது காபாவை உடைக்க வருகின்றவர்கள் அதனை உடைப்பதற்குள்ளேயே அல்லாஹுடைய தண்டனையில் சிக்கிக் கொள்வார்கள். அந்த இடத்தில் உள்ள நல்லவர்களும் அதிலே சிக்குவார்கள். இருந்தாலும் மறுமையிலே அவர்கள் எழுப்பப்படும் போது ஒவ்வொருவருடைய உள்ளமும் எப்படி இருந்ததோ, நல்லவர்களாக இருந்தால் அவர்கள் நல்லவர்களாகவே அல்லாஹ்விடம் எழுப்பப்படுவார்கள். ஆனால் உலகிலே தண்டனை வரும்போது அந்த தண்டனை ஏற்படுகின்ற இடத்திலே யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் அதிலே சிக்குவார்கள். இவ்வாறு காபாவை உடைக்க வருகின்ற ஒரு கூட்டம் காபாவை அடைவதற்குள் ஒரு முறை அவர்கள் அழிக்கப்பட்டு விடுவார்கள். இருந்தாலும் அதே நேரம் இன்னும் ஒரு தடவை அந்த காபாவை உடைக்க வருகின்றவர்கள் நிச்சயமாக அதனை உடைப்பார்கள். அதிலே ஒருவன் அந்த காபாவுடைய கட்டிடத்தில் நாம் முன்னால் சொன்ன ஹதீஸை போன்று ஒவ்வொரு கல்லாக அதன் கல்லை பெயர்த்தெடுப்பான். இதன் உண்மைத்தன்மையை நபி அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தும் விதத்திலே நான் அதனை கண்ணால் பார்ப்பது போன்று இருக்கின்றது என்று நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறுகின்றார்கள். எனவே இறுதி காலத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்களை ஒன்றிணைக்கின்ற, முஸ்லிம் முன்னோக்குகின்ற காபா என்ற அந்த கட்டிடம் அது ஒவ்வொரு கல்லாக பெயர்த்தெடுக்கப்படும். அதனை செய்கின்ற கெட்ட ஒருவன் அவனுடைய கால்களிலே வளைவுகள் இருக்கும். மக்கள் ஒரு இழிவாக பார்க்கக்கூடிய இத்தகைய ஒருவன் அந்த காபாவை ஒவ்வொரு கல்லாக பெயர்த்தெடுப்பான் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே இறுதி காலத்திலே ஒரு சந்தர்ப்பத்தில் காபா உடைக்கப்படும் என்பது நபி அவர்கள் வஹி மூலம் அறிவித்த உண்மையான செய்தியாகும்.